Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
நாங்கள் வீடியோ கண்டென்ட்டே எப்படி எடுப்போம்னா, நாங்கள் எடுக்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடியே அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கும். இப்போ நானே எங்கள் அம்மா பேசிட்டு இருக்கோம்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா, மா செம்மையா இருக்குமா கண்டென்ட்டு, வா நான் கேமரா வைக்கிறேன் இதே மாதிரி நீ பேசுனேன். எங்கள் அம்மா 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 5000 ரூபாய்க்கு நடிக்கும்.
எனக்கு கமெண்ட்ஸ் எல்லாம் நிறையா வரும்.
என்னை விட எங்கள் அம்மாவுக்கு தான் ஃபேன்ஸ் ஜாஸ்தியே.
எங்கே போனாலும் கேட்பாங்கப்பா. பாப்பா கூட அவ்வளோ கேட்க மாட்டாங்க. என்னை பார்த்த உடனே இப்போ இன்றைக்கே பார்த்தீங்கன்னா காலேஜ் போயிருந்தேன். அங்கே நின்றுட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஏன் அனுஃபாவோட அம்மா, அனுஃபாவோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூடி கூடி அதான் பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சந்தோஷமா இருந்தது.
யார் அப்ப கெத்து பத்தியில
அப்புறம் வந்துட்டு கெத்து எனக்கு வந்து மருமக பாவம் ஏதோ போன ஜென்மத்தில் ஏதோ பாவம் பண்ணியிருப்பான் போல, இதை கட்டிக்கிட்டு இதுட்ட படுறான் பாரு, ஐயோ ஐயோ. இப்போ அன்சாத் வந்து பார்த்தீங்கன்னா சேம் என்னோட கேரக்டருக்குள்ளேயே வந்தாச்சு. கழுதைக்கு வாக்கப்பட்டா முன்னாடி போனாலும் உதைக்கும், பின்னாடி வந்தாலும் உதைக்கும். அதே மாதிரி தான் நான் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு பதிலாக அன்சா வாங்கிட்டு இருக்குது. இதுதான் மெயின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவளுக்கு வந்து கிறிஸ்டின் முறைப்படி தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். இந்த தலையில இந்த கொம்பெல்லாம் விட்டு பின்னாடி இவ்வளோ தூரம் அப்படியே தொங்கிட்டு அப்படியே போகும். அப்படியே கையில இந்த பூவெல்லாம் கொடுத்து சென்டெல்லாம் கொடுத்து அப்படியே கூப்பிட்டு போவாங்க. இந்த மாதிரி தான் நான் மைண்டில் வந்து யோசிச்சு ஃபிக்ஸ் பண்ணி வச்சது. ஸ்டார்டிங்கில் வந்து இது அன்சா வந்து லவ் பண்ணுறமான்னு சொல்லி சொல்லும் பொழுது உள்ளுக்குள்ள எனக்கு மண்டைக்கு மேலே ஏறிச்சு சூடு பயங்கர இது. அன்சாக்கு பாப்பா தான் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இவங்க ரெண்டு பேருமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்படிங்கும் பொழுது அவங்க வீட்டில் நினைச்சாலும் இவங்க வீட்டில் நினைச்சாலும் அக்செப்ட் பண்ணா கல்யாணம், அக்செப்ட் இல்லையா என்ன சொல் ரன்னிங்கு அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் இருந்தாங்க.
ரன்னிங் தான். ஆனா அப்படி வந்து நாங்க பண்ணிருக்க மாட்டோம்.
அப்படிங்கும் பொழுது எல்லாம் அப்படிதான்ப்பா நடந்திருக்கும், இதுதான் உண்மை, நீ சும்மா இரு, நீ சும்மா இரு, நீயே
ஏய் இல்ல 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 நீ சும்மா இல்ல. ஆனா இருந்தாலும் நாங்க வந்து அந்த ரன்னிங் மேரேஜ்ல பண்ண மாட்டோம். ஏன்னா உன் வீட்டு சைட்லயும் அப்படி இருந்துச்சு.
உருட்டு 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 எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உருட்டு.
அப்படியே
அந்த பள்ளி வாசலை கூட்டு போய் உட்கார வச்சு அந்த ஃபார்ம்ல எழுதி அதில் சைன் வாங்கினாங்கப்பா. அப்போ கஷ்டமா இருந்தது. என்னன்னு சொல்லி கேட்டால் தண்ணி வந்துருச்சு எனக்கு.
கண்ணுல தண்ணியே வந்துருச்சு.
ஆனால் நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டேன். ஏன்னு சொல்லி கேட்டால் நான் கும்பிட்டு இருந்த கடவுள் வந்து வேற. அப்போது அந்த கடவுள்கிட்ட வந்து நான் என் பிள்ளை வந்து அவங்கள்ட்ட வந்து கொடுத்து வித் கடைசி லைஃப் லாங் வரைக்கும் நான் சாகிறது வரைக்கும் என் பிள்ளை நல்லபடியாக பார்த்துக்கணும் கொண்டுக்கணும், உங்களை நம்பி தான் டெய்லி டெய்லி நான் வந்து ப்ரேயர் பண்ணுவேன், கொள்ளுவேன், எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்பொழுது இன்னொரு சாமிகிட்ட வந்து என் பிள்ளையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது மனசு கஷ்டமா இருந்தது.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கேன்.
ஸோ ஃபர்ஸ்ட் அம்மா உங்களை பற்றி சொல்லுங்கம்மா.
நான் என்னோட நேட்டிவ் வந்து ஊட்டி, பிறந்து வளர்ந்தது எல்லாமே ஊட்டி. அம்மா அப்பா வந்து ஆர்மியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்பா வந்து டெத் ஆயிட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை மேரேஜ் பண்ணி கொடுத்தது இங்கே வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒத்தகால் மண்டபம் மேரேஜ் பண்ணி கொடுத்தது. எனக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க. ஒன்று வந்து சுப்ரியா, இன்னொன்று வந்து வாசுகின்னு சொல்லிட்டு ரெண்டு பொண்ணுங்க. இவன் வந்து இங்கே ரத்னம் காலேஜில் வந்து பிஎஸ்சி சிடி வந்து படிச்சிருக்கா. இன்னொரு பொண்ணு இப்போது இன்னும் வேறு காலேஜில் வந்து ஜாயின் பண்ணி விட்ருக்கா. இது ஃபஸ்ட் இயரு.
ம்.
ஸோ ஆக்சுவலாக என்னன்னா, பேசும்போது ஒரு பொண்ணோட பேர் சுப்ரியா அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஆனால் இப்போ வந்து அவங்க வந்து அனுஃபா அப்படின்னு சொல்லி இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ அந்த ஒரு சேஞ்ச், அந்த ஒரு டிராவல் பற்றி சொல்லுங்க. சுப்ரியால இருந்து அனுஃபா, அந்த டிராவல்குள்ள என்னெல்லாம் நடந்துச்சு, என்னெல்லாம் ஸ்ட்ராட்டஜிலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்படியா? அது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃபேமிலி வந்து டோட்டலி வந்து நாங்கள் வந்து ஒரு இந்து ஃபேமிலி தான். நான் வந்து எனக்கு வந்து ஒரு கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆகுற வரைக்கும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஜீசஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கூட சேர்ந்த ஃப்ரெண்ட்ஷிப் சரௌண்டிங்கு மற்றது எல்லா விஷயத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கிறிஸ்டியன்ஸ் அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே நான் போகும்போது எனக்கு வந்து ஜீசஸ் ரொம்ப பிடிச்சது. அதனால பொண்ணுங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த சர்ச்சுக்கு அங்கங்கிட்டன்னு கூப்பிட்டு போகும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கிறிஸ்டினுக்குள்ளே கன்வெர்டட் பண்ணிட்டேன். ஸோ ஃபேமிலி வந்து இந்து, நான் வந்து கன்வெர்ட் ஆனது வந்து கிறிஸ்டியன் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் கிறிஸ்டினாவே அப்படியே தான் இருந்தேன். அப்புறம் பொண்ணுங்க வந்து படித்து கொண்டு இவ காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவள் லவ் பண்ணிட்டு இருந்தா. அது வந்து எனக்கு என்கிட்ட வந்து சொன்னா இப்படிமா லவ் பண்ணிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு. அப்போ பையன் யார் என்ன ஏதுன்னு கேட்கும்பொழுது அவங்க வந்து முஸ்லீம் அவங்க ஃபேமிலி. அப்போ பையனோட பேக்ரவுண்டெல்லாம் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பையன் வந்து ரொம்ப நல்ல பையன், நல்ல குணம், நல்ல குணம். நம்மளுக்கு காசு பணம் நகை நட்டு சொத்து சொகை இது என்னப்பா வேணும், அதெல்லாம் தேவையில்லை. பிள்ளைக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். நம்மளா பார்த்து ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வச்சு பிள்ளையோட வாழ்க்கை கெட்டு போறதுக்கு அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தோன்னு வச்சுக்க அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும் இல்லையா? அதனால பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பேச்சு, அப்புறம் அவங்க ஃபேமிலி, அவங்க அம்மா அப்பா, அவங்க தங்கச்சி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நேரில் போய் பார்த்தோம், பேசினோம், கொண்டோம், எல்லாமே பார்த்துட்டு ஓகே பிள்ளையோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டுன்ட்டுன்னு சரின்னு அக்செப்ட் பண்ணேன். ஸோ அவங்க முஸ்லீம் அப்படின்னு சொல்றதுனால இவ பேர் வந்து அவங்க மதத்துப்படி வந்து பார்த்தீங்கன்னா மதம் மாற்றி பேர் வந்து இப்போ அனுஃபா அப்படின்னு சொல்லி சேஞ்ச் பண்ணியிருக்கு.
ஸோ அந்த ஒரு மாற்றம்ன்றது எப்படி இருந்துச்சுமா? ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்த சுப்ரியா வேற, இப்போ அனுஃபா அப்படிங்கிறது வேறன்றப்போ, ஸோ அந்த ரெண்டுக்குரிய மாற்றம்ன்றது நீங்கள் எப்படி பார்த்தீங்க அந்த டைம்ல?
நான் வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன நினச்சேன் அப்படின்னாக்கா, முஸ்லீம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது எனக்கு கொஞ்சம் வேற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னு சொல்லி கேட்டால் எனக்கு கூட வேலை செய்கிறவங்களும் சரி மற்றவங்களும் எல்லாம் எல்லாத்துட்டையும் இருக்க ஒரு பயம் என்னன்னா, முஸ்லீம்ஸ் அப்படிங்கும்போது அவங்க எடுத்தோன்னே கத்தி எடுப்பாங்க, கடப்பாரை எடுப்பாங்க, அப்படி இப்படி கழுத்து அறுத்துருவாங்க அப்படி இப்படின்னு என்னையவே வந்து பயமுறுத்துனாங்க. அப்போ நானும் அப்படிதான் நினச்சேன். ஆனால் நேரில் அவங்க வீட்டில் போய் பார்க்கும்போது அவங்க ஃபேமிலியோட பேசும்போது அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா என் கூட பிறந்த தங்கச்சியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவ கல்யாணம் பண்ணியிருக்கிறது ஒரு முஸ்லீம்ஸ் தான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவ கேஷுவலாக நார்மலாக எப்போதும் போல தான் வீட்டில் இருந்த மாதிரி தான் இருக்கா, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. லைஃப் ஸ்டைல் மற்றவங்களை விட வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி வந்து ஒரு அடி நல்லா மேலேயே இருக்கா, ரெண்டு குழந்தைங்க அவங்களுக்கு இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஓகே இது எந்த பிரச்சனையும் கிடையாது. மதம் மதம்னு சும்மா எல்லாம் அப்படிதான் சொல்லிட்டுருங்களே தவிர்த்து மற்றபடி மதம்ன்றது எல்லாமே ஒன்று தான், மனசு தான் முக்கியம். அந்த மனசு வந்து என் மருமகன்ட்ட நல்லாவே இருக்குது அப்படிங்கும்போது நான் அக்செப்ட் பண்ணிட்டேன்.
உங்க பொண்ணை பத்தி சொல்லுங்க, எப்படிப்பட்டவங்க, வீட்டில் எப்படி இருப்பாங்க? ஸோ என்ன வள பேசிக்கிட்டே இருக்காங்க அவங்க பாட்டுக்கு.
அது தொண்டையிலேயே மைக்கு செட் பண்ணி வச்சிருக்குதுப்பா. எப்போ பார்த்தாலும் கத்திக்கிட்டே தான் இருக்கும் வீட்டில். சரி வீட்டுக்கு வந்தேன்னு வச்சுக்கேன் என்னை ஒரு நிம்மதியாகவே விடாது. வீட்டுக்கு வந்தோன்னே வேலை முடிஞ்சு வந்தால் நான் என்ன செய்வேன், வந்தேன்னம்மா வேலைக்கு போயிட்டு வந்தியே, இந்த சாப்பிட்றியா, தண்ணி குடிக்கிறியா, கொல்றியா, அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது.
வந்துட்டியா, வா வா வா, போய் சோறு போட்டு வா, இந்த அதை எடு, இந்த அதை எடு, இதை பண்ணு அதை பண்ணு. நான் எப்படி காலையில் வீட்டில் வச்சுட்டு போகிறேனோ அப்படியே தான் இருக்கும். ஒரு வேலை செய்யாது. அந்த கட்டில் விட்டு கீழே இறங்காது. சோறு போட்டு கொடுத்தான்னு வச்சுக்க பாரு, சாப்பிட்டு அந்த தட்டத்தை எடுத்து அந்த ஆக்கட்டால வைக்காது. ஏன் நீ சும்மா தானே இருக்க, நீ எடுத்து எடுத்து செய்யு. நான் வேலைக்கு போயிட்டு வருவேன், நான் சும்மா இருக்கிறேனம்மா. நான் வேலைக்கு போயிட்டு வந்தால சாமி, அப்போ நீ கொஞ்சம் செஞ்சு வைக்க வேண்டியதானே அப்படின்னா, அப்போ நீ எதுக்கு பெத்தல்ல, அப்போ செய்யு. அப்புறம் என்ன பண்ணுறது, தலையெழுத்து பண்ணித்தான் ஆகணும். அப்படியே தான் அங்கேயும் சரி இங்கேயும் இங்கேயும் எனக்கு வந்து வாதிச்சு எனக்கு வந்து மருமக பாவம், ஏதோ போன ஜென்மத்தில் ஏதோ பாவம் பண்ணியிருப்பான் போல. இதை கட்டிக்கிட்டு இதுட்ட படுறான் பாரு, ஐயோ ஐயோ என்ன பண்றது.
இதுதான் சொல்லுங்க, உங்களை பத்தி தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல பேசி முடிக்க அப்புறம் இல்ல முந்தானேத்து சும்மா நான் எங்க அம்மா பார்த்தீங்கன்னா அங்க இருக்கும்போது நான் எங்க அம்மா கிட்ட இப்படிதான் இருப்பேன், இங்க இருக்கும்போது அப்படிதான் இருப்பேன்.
அதுக்கு வெக்கமே கிடையாதுப்பா, அதுக்கு வெக்கமே கிடையாது.
சும்மா அன்னைக்கு ஃபோன் பண்ணி டக்குன்னு ஒண்ணு தோணுச்சு. அப்ப சும்மா இன்ஸ்டா ரீல் பார்த்துருமோன்னு வந்துச்சா. அப்ப எங்க அம்மா
இல்லை என்ன பண்ணுது, நான் சமையல் பண்ணிட்டு இருக்கிறேன்ப்பா, வேலை முடிச்சோன்னு அப்போ சமையல் பண்ணிட்டு இருக்கிறோம், கால் அடிக்குது. நான் சமையல் பண்ணிட்டு டக்குன்னு கேஸ் ஆஃப் பண்ணிட்டு என்னடா ஃபோன் அடிக்குதுன்னு சொல்லிட்டு ஓடி வந்து எடுக்கிறேன். உடனே மாமா ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் அப்படியே லைன்ல கட் பண்ணிடாதான்ட்டு. கட் பண்ணிடாத என்ன அப்படின்னாக்கா, என் மேல
இல்ல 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 அம்மா உனக்கு என் மேல அன்பு இருக்கா அப்படின்னு கேட்டேன்.
அன்பு இருக்கான்னு கேட்டுச்சு.
அப்ப ஏன் பாப்பா திடீர்னு கேட்மா சொல்லுமா உனக்கு என் மேல அன்பு இருக்கான்னு. ஆ அன்பு இருக்கு பாப்பா அப்படின்னு. அப்போ என்ன செத்து போனா ஊதுவாங்க சளி, என் மேல அன்பு இருந்தா நீ தூக்கு போட்டு.
உண்மை தூக்கு போட்டு தொங்குங்குதுப்பா எப்படி
அப்போ ஓ என் இதெல்லாம் பழைய காலத்து பார்த்து நான் கேட்டுக்கினா உனக்கு என் மேல அன்பு இருக்குல்ல, இப்ப நீ தூக்கு போட்டு தொங்குற அப்படின்னு சொல்றேன்.
அப்படிங்குது. இப்படியே தான் பண்ணுமாக்கும் எதுனாலும் சரி. ஆனால் என்ன இப்போ அன்சாத் வந்து பார்த்தீங்கன்னா சேம் என்னோட கேரக்டருக்குள்ளேயே வந்தாச்சு. என்ன பண்றது, இப்போ கழுதைக்கு வாக்கப்பட்டா என்ன வாங்கணும், முன்னாடி போனாலும் உதைக்கும், பின்னாடி வந்தாலும் உதைக்கும்.
குட்டிச்சவர்
அதே மாதிரி தான் நான் வாங்கிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு பதிலாக அன்சா வாங்கிட்டு இருக்குது. இதுதான். அதனால இதோட கேரக்டர் வந்து மாறவே இல்லை.
ஏன்னா கரெக்டாக சாட்டர்டே சண்டே வர சொல்லிடுவேன், வாவா நிறைய வீடியோ எடுக்கணும் வா. எப்படின்னா நாங்கள் வீடியோ கண்டென்ட்டே எப்படி எடுப்போம்னா நாங்கள் எடுக்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடியே அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கும். இப்போ நானே எங்கள் அம்மா பேசிட்டு இருக்கோம்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா, மா செம்மையா இருக்குமா கண்டென்ட், வா நான் கேமரா வைக்கிறேன் இதே மாதிரி நீ பேசினேன். எங்க அம்மா 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 5000 ரூபாய்க்கு நடிக்கும். நான் சொல்ற டைலாக்ஸ் எல்லாமே எக்ஸ்ட்ரா ஒரு 2-3 டைலாக். நான் உன்னை என்ன சொன்னேன், இதை தானே சொன்னேன், அப்ப நீ இதை தானே பண்ணணும் அப்படின்னா, சரி பாப்பா தெரியாம பண்ணு.
ஸோ இந்த இன்ஸ்டாகிராமுக்குள்ள உங்களை கூட்டிட்டு வந்தாங்களாம்மா, அதுக்கப்புறம் வெளியெல்லாம் போகும்போது யாராவது ஏதாவது கேட்டிருக்காங்களா உங்களை?
அப்படி இப்படியே தான் போகும். எங்கே போனாலும் கேட்பாங்கப்பா. பாப்பா கூட அவ்வளோ கேட்க மாட்டாங்க. என்னை பார்த்த உடனே இப்போ இன்றைக்கே பார்த்தீங்கன்னா காலேஜ் போயிருந்தேன். போனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு ஃபார்ம் எடுத்து ஃபில் பண்ணி கொடுங்க அப்படின்றது சொல்லிட்டு எல்லா ஸ்டூடெண்ட்டையும் சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாம் எடுத்து ஃபில் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ஃபார்ம் கூட பார்த்து அந்த பொண்ணுக்கு ஃபில் பண்ணல. அங்கே நின்றுட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஏன் அனுஃபாவோட அம்மா அனுஃபாவோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டுன்ட்டுன்னு கூடி கூடி அதான் பேசுகிறாங்களே தவிர்த்து அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு சந்தோஷமா இருந்தது.
யார் அப்ப கெத்து பத்தியில
அப்புறம் வந்துட்டு கெத்து.
ஸ்டார்டிங் எங்க அம்மா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண எங்க அம்மா என்ன யூடியூப் சேனலா, இதுக்கு தான் வந்து உனக்கு காசு கட்டி படிக்கச்சுன்னா போய் பேசாம ஏதாவது வேலைக்கு போறடி. எல்லாம் அந்த மாதிரி சொன்னாமா, ஐடி ஒர்க்குமா நைட் ஷிஃப்ட்டுமா என்னை யாராவது கடத்திடுவாங்க, அதெல்லாம் செட் ஆகாது. ஏன்னா ஐடில ஒர்க் பண்ணாலே வந்துட்டு
நல்ல மண்டை கழுவுப்பா இந்த புள்ள. ஐயோ இது சரியான டேலண்ட்டு, சரியான டேலண்ட்டு. ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்லுச்சு, நீ என்னை டிகிரி மட்டும் எடுக்க வச்சிரு, நான் உன்னை ராணி மாதிரி உட்காந்து நான் சம்பாதிக்க வைக்கிறேன், நான் சம்பாரிச்சு தரேன்.
அம்மா
நான் இப்போதைக்கு கல்யாணமே பண்ண மாட்டேம்மா, எனக்கு லைஃபே நீதாம்மா, செத்தாலும் உன்னை விட்டு நான் போக மாட்டேம்மா. இப்படியெல்லாம் நான் ஏதாவது ஒரு திட்டம் வரேன்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசும். ஓகே அப்போ நம்ம ஏதோ கடனை கடனை வாங்கி இது ஏதோ டிகிரி ஒன்று படிக்க வச்சிருவோம், டிகிரி படிக்க வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நம்ம புள்ள நம்மளை நம்ம பார்த்துக்கோ அப்படின்னா அந்த டிகிரி முடிக்கிறதுக்குள்ளேயே லவ்னு ஒன்று உள்ள கொண்டு வந்துருச்சு.
அதை சொல்லும் போது என்னம்மா பண்ணீங்க நீங்க அந்த டைம்ல?
என்ன பண்ண, நான் எப்பவுமே தொடப்பக்கட்டை எடுத்து போட்டு சாச்சான்னு சாத்தி போடுவேன். ஆனா மற்ற பிள்ளைங்களா இருந்தா எடுக்கும்பொழுது எப்படி அழுகுங்க கொள்ளுங்க அப்படின்னு. இது அப்படி கிடையாது. அடிக்கிறியா இந்த அடி, இந்த இங்கே அடி, இந்த இங்கே அடி, இந்த இப்படி அடி, இந்த அப்படி அடி. அப்புறம் அந்த தெருவே ஓட்டம் காட்டுப்பா. அப்புறம் எப்படி நான் என்னால ஓட முடியும்?
செவரெல்லாம் ஏறி குதிச்செல்லாம் நான் ஓடி இருக்கேனம்மா.
பள்ளி மாதிரி அங்கே செவுரெல்லாம் தாவும். அந்த மாதிரி ஆம்பளை பையனா பிறக்க வேண்டிய தப்பி தவறி மாத்தி எங்க ஹாஸ்பிட்டல் நான் மாத்திக்கி தூக்கிட்டு வந்தேன்னு எனக்கே சந்தேகமா இருக்குது. சின்ன பிள்ளை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அமைதியா இருக்கும். இது ஐயோ.
ஆமா, அதாவது என்னன்னா நான் முன்னாடி அவங்கள்ட்ட கேட்ட மாதிரி தான் இப்போ அவங்களுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, நமக்கு வந்து இந்த மாதிரி சிவப்பு கலர்ல புடவை கட்டி தாலி கட்டணும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்துச்சுல்ல. ஸோ அதே மாதிரி உங்க பொண்ணை நம்ம வந்து இப்படி கல்யாணம் பண்ணி பார்க்கணும், இந்த மாதிரி ஒரு மேடையில் வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்திருக்கணுமா? ஸோ அதுல இருந்து இப்போ டோட்டலா முஸ்லீமா கன்வெர்ட் ஆகி அந்த ஒரு மேரேஜ் போயிருப்பீங்களா? ஸோ அந்த ஒரு இது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து புள்ள வந்து இது காலேஜெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து நல்ல ஒரு வரன் பார்க்கணும். நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஷிப் சரௌண்டிங்லேயும் சரி ஃபேமிலியும் சரிப்பா கவர்மெண்ட் எம்ப்ளாய் தான் என்னோட மைண்ட். என்ன எல்லா பேரண்ட்ஸ் மனசுக்குள்ளே இருக்கிறது தான் மெயின் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயராக இருக்கணும், ஒரு சொந்த வீடு இருக்கணும். ஏன்னு சொல்லி கேட்டால் புள்ள வந்து கஷ்டப்படக்கூடாது. எல்லா பேரண்ட்ஸும் நினைக்கிறத நானும் வந்து யோசிச்சது. மெயின் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் கிறிஸ்டினில் தான் வந்து மேரேஜ் பண்ணி வைக்கணும் அப்படின்றது தான். நான் கிறிஸ்டினில் நான் வந்து ஞானஸ்தானம் எடுத்து கிறிஸ்டினில் நான் கன்வெர்ட் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இவளுக்கு வந்து கிறிஸ்டின் முறைப்படி தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும். இந்த ஒயிட் கலர் இதெல்லாம் நான் அந்த மொபைலெல்லாம் பார்த்து ரசிச்சு ரசிச்சு வச்சிருக்கேன். இந்த தலையில இந்த கொம்பெல்லாம் வச்சு இந்த ஃப்ரீலெல்லாம் வச்சுட்டு பின்னாடி இவ்வளோ தூரம் அப்படியே தொங்கிட்டு அப்படியே போகும், அப்படியே கையில இந்த இது பூவெல்லாம் கொடுத்து சென்டெல்லாம் கொடுத்து அப்படியே கூப்பிட்டு போவாங்க.
அந்த இதெல்லாம் வச்சு ஃபுல்லா
இந்த மாதிரி தான் நான் மைண்டில் வந்து யோசிச்சு ஃபிக்ஸ் பண்ணி வச்சது. ஸ்டார்டிங்கில் வந்து இது அன்சா வந்து லவ் பண்ணுறமான்னு சொல்லி சொல்லும் பொழுதே உள்ளுக்குள்ள எனக்கு மண்டைக்கு மேலே ஏறிச்சு சூடு பயங்கர இது. ஆனால் இவர் முன்னாடியே பேசி கீசி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு எங்கெங்கெல்லாம் வெளிலெல்லாம் போயிருக்காங்க, பேசியிருக்காங்க, கொண்டிருக்காங்க. அந்த விஷயமெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது. கடைசி நேரத்தில் வந்துட்டு நல்லா இவங்களுக்குள்ள இந்த சின்சியர்னு சொல்லுவாங்கல்ல, அது சின்சியர்னா அது என்ன,
உயிருக்கு உயிரா நேசிக்கிறது,
உயிருக்கு உயிரா.
உயிருக்கு உயிரான, நீ இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லை நீ இல்லை. ஐயோ அன்சல் ஒரு நாள் வந்துட்டு நான் உட்காந்து பேசிட்டு இருக்கிறேன், கொண்டு இருக்கேன், எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் ஃபோன் பேசிட்டு இருந்தது. ஃபோன் பேசிட்டு என்னடா பேசிட்டு இருக்குது, நான் உட்காந்து அப்படி நான் வந்தது தெரியல, அவ்வளோ சின்சியராக பேசிட்டு இருக்குது. பேசி முடிச்சுட்டு நான் வாட்ச் பண்ணிட்டேன். பண்ணிட்டு வந்துட்டு யார்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருந்தேன், என்ன ஏதுன்னு சொல்லி கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இல்லை அது வந்து அன்சாட் தான் வந்து பேசிட்டு இருந்தேன். என்ன பேசினேன் என்ன ஏது அப்படின்னாக்கா அதை ஒன்றும் சொல்லலை.
என்ன என்னமோ சும்மா அதே சொல்லி இதே சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கான், இப்படியே வந்து பண்ணிட்டு இருக்கட்டும், நான் போய் சூசைட் பண்ணிக்கிறேன் பாருங்க. இங்க வான்னு கூப்பிட்டு 2 செகண்டில் அடி கொடுத்து சூசைட் பண்ணிக்கிறியா? பெத்து வளர்த்து 20 வருஷம் நான் கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து ஆளாக்குவேன், எங்கேயோ இருந்து வருவான் ஒருத்தன், அவனுக்காண்டி உடனே நீ வந்து தூக்கு மாட்டி தொங்கிடுவ. அப்ப இத்தனை நாள் உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்கி நீ பின்னாடி வந்து பெருசா அம்மா நான் உன்னை பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு சொல்லி இத்தனை வருஷம் பார்த்தா அப்ப நான் என்ன கூமுட்டையா அப்படின்னு சொல்லி பிடிச்சி சாத்து சாத்துன்னு சாத்துவேன். இப்படிதான்ப்பா நடக்கும்.
ஸோ இந்த லவ் பண்றப்போ வந்து இந்த ஒரு முடிவு எடுக்கல, அவங்க வந்து மதம் மாற போறாங்கன்னு சொல்லிட்டு அது வந்து கடைசியில் எடுக்கப்பட்ட முடிவு தான்.
அந்த முடிவு எடுக்கல.
ஸோ அது வந்து உங்கள்கிட்ட சொல்லும் போது எப்படி இருந்துச்சு? ஏன்னா அது வரைக்கும் ஓகே லவ் பண்ணுவாங்க, ஓகே இதே மாதிரி இப்படியே இந்த பொண்ணை வந்து நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம், இதே ஃபார்மேட்ல அவங்க இருக்கட்டும்ன்ற ஒரு ஃபார்மேட் நீங்க யோசிச்சு வச்சிருப்பீங்க. அது மதம் மாற போறேன், நான் வந்து முஸ்லீமா மாற போறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல நீங்க என்ன யோசிச்சீங்க?
அந்த நேரத்துல அப்படிங்கும் பொழுது மற்ற பேரண்ட்ஸ் எப்படி எனக்கு என்னன்னாக்கா இவங்க வந்து இது ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. இப்போ சில பேரண்ட்ஸ் எப்படின்னா ஃபிக்ஸ் ஆயிட்டாங்கன்னு தெரிஞ்சும் கூட வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. எதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா சில பேரண்ட்ஸ் வந்து போட்டோம் நம்மளுக்கு செலவு மிச்சம் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. இதுதான் மேக்ஸிமம் பேரண்ட்ஸ் அப்படிதான் வந்து நினைப்பாங்க. நான் அந்த செகண்ட் என்ன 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 நினைச்சேன் அப்படின்னாக்கா 100% வந்து அன்சாக்கு பாப்பா தான் அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இவங்க ரெண்டு பேருமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அப்படிங்கும் பொழுது அவங்க வீட்டில் நினைச்சாலும் இவங்க வீட்டில் நினைச்சாலும் அக்செப்ட் பண்ணா கல்யாணம், அக்செப்ட் இல்லையா என்ன சொல் ரன்னிங்கு அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் இருந்தாங்க.
ரன்னிங் தான். ஆனா அப்படி வந்து நாங்க பண்ணிருக்க மாட்டோம்.
அப்படிங்கும் பொழுது எல்லாம் அப்படிதான்ப்பா நடந்திருக்கும், இதுதான் உண்மை, நீ சும்மா இரு, நீ சும்மா இரு, நீயே தெரியாதா நாங்கள் இப்போ 20 வருஷம் பெத்து வளர்த்து ஆளாக்கிறோம் எங்களுக்கு தெரியாதா?
ஏய் இல்ல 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 நீ சும்மா
ஒண்ணுமே இல்லை. இப்போ நானே சொல்றேன், ஏன்னா இவங்க வயசுல தாண்டி தான் வந்திருப்பேன். இப்போ ரெண்டு பேரும் பேசியிருப்பாங்க, கன்வின்ஸ் பண்ணியிருப்பாங்க. என்கிட்ட வந்து இவ கேட்பா, அன்சா என்ன செய்யும் அவங்க அம்மாட்ட போய் கேட்கும். கேட்டுட்டு முடிஞ்ச வரைக்கும் போராடி பார்ப்பாங்க. ஏன்னா அன்சாக்கு அவங்க அம்மா மேலே பாசம், இவளுக்கு என் மேலே பாசம். இவங்க ரெண்டு பேரும் முடிஞ்ச அளவுக்கு போராடி பார்த்துட்டு முடியாத கடைசியில் வந்து ஏதோ ஒரு பக்கம் எதிர்ப்பு வருதுங்கும் பொழுது இனி வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பேசும்பொழுது சில நேரம் ஒரு பக்கம் இப்போ அன்சாவை இல்லை வேண்டாம் எனக்கு அங்கே அம்மா தான் முக்கியம்னு சொல்லிச்சுன்னா அடுத்து இது என்ன பண்ணும், அன்சாவை டென்ஷன் பண்ணும். நீ வரலன்னு வச்சுக்கோ உன் பேரை எழுதி வச்சு நான் செத்து போயிடுவேன், இந்த பிள்ளைங்க அப்படிதான் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்.
இல்ல. ஆனா நான் அப்படி நான் சூசைட்லாம் பண்ண மாட்டேன். என்ன யாராவது வெறுப்பேத்துனா அவங்களதான் சூசைட் பண்ண வச்சிருவேன்.
ஏதோ ஒண்ணு நடக்கும். அப்படி ஏதோ ஒண்ணு நடந்துடக்கூடாது. எப்படி இருந்தாலும் ரெண்டும் அப்படியே மிங்கிள் ஆயிடுச்சுங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இனி நம்ம பேசி பிரயோஜனம் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து ஓகேன்னு சொல்றது தான் நல்லது. அப்பதான் எல்லாத்தையும் அரிய நம்ம ஊர் உலக அரிய கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்து சரி ஓகே
இல்ல ஆனா இருந்தாலும் நாங்க வந்து அந்த ரன்னிங் மேரேஜ்ல பண்ண மாட்டோம். ஏன்னா அன்ஷாவோட வீட்டு சைட்லயும் அவ்வளோ ஒரு இது இருந்துச்சு. ஏய் மண்டி ஆட்டம் உன் வீட்டு சைட்லயும் அப்படி இருந்துச்சு.
உருட்டு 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 எவ்வளோ முடியுமோ அவ்வளோ உருட்டு.
எங்க அப்படி வந்து ஓடி போயெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம். நீ சனியே சொல்லு, நாங்க ரெண்டு பேரும் உங்க குரு எல்லாரும் வந்துட்டு என்ன சொல்றது, கல்யாணம் பண்றதுக்கு பொண்ணு மாப்பிள்ளை தான் சேர்த்துவாங்க. நாங்க எங்க ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்துருக்க அவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஆமாவா இல்லையா?
அது உண்மைதான், இல்லைன்னு சொல்லி சொல்ல கிடையாது.
அவ்வளோ கஷ்டப்பட்டு இல்லைன்னா நாங்க எப்போ போய் கல்யாணம் பண்ணிருப்போம். நாங்க ரெண்டு பேர் ஃபேமிலியும் வந்து மேடையில நிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் வந்துட்டு.
நான் வந்து சொன்னது ஓடி போவாங்கன்னா ஓடி போய் கல்யாணம் பண்ணிப்பாங்க தெரியாம அப்படிலாம் சொல்ல கிடையாது. முடியாத சுச்சுவேஷனுக்கு அந்த மாதிரி தான் டிசிஷன் எடுப்பாங்க எல்லாம். அப்படி எடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, வீட்டில் தான் அக்செப்ட் பண்ணல, வா நம்ம ரெண்டு பேரும் மிச்சம் செத்து போயிடலாம்.
அப்படியே நான் சாக மாட்டேன்.
இந்த மாதிரி தான் எல்லா போல இது நடக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு
வாய்ப்பில்லை.
ஸோ அந்த ஒரு பேர் மாற்றம் அப்படின்றப்ப அந்த டைம்ல எப்படிமா இருந்துச்சு உங்களுக்கு?
அந்த பள்ளி வாசலை கூட்டு போய் உட்கார வச்சு அந்த ஃபார்ம்ல எழுதி அதில் சைன் வாங்கினாங்கப்பா. அப்போ கஷ்டமா இருந்தது. என்னன்னு சொல்லி கேட்டா தண்ணி வந்துருச்சு எனக்கு.
கண்ணுல தண்ணியே வந்துருச்சு.
ஆனா நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டேன். ஏன்னு சொல்லி கேட்டா நான் கும்பிட்டு இருந்த கடவுள் வந்து வேற. அப்போ அந்த கடவுள்கிட்ட வந்து நான் என் பிள்ளை வந்து அவங்கள்ட்ட வந்து கொடுத்து வித் கடைசி லைஃப் லாங் வரைக்கும் நான் சாகிறது வரைக்கும் என் பிள்ளை நல்லபடியா பார்த்துக்கணும் கொண்டுக்கணும் உங்களை நம்பி தான் டெய்லி டெய்லி நான் வந்து ப்ரேயர் பண்ணுவேன், கொள்ளுவேன், எல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்பொழுது இன்னொரு சாமிகிட்ட வந்து என் பிள்ளையை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லும்போது மனசு கஷ்டமா இருந்தது. ஆனா அதே சாமி தான் இவங்களுக்குள்ளேயும் வந்து இருக்கிறாங்க. அதே தான் அது படிப்பேன், நானும் படிப்பேன், பைபிள் ஃபுல்லாக படிச்சிருக்கேன், குரானும் படிச்சிருக்கேன். சரி எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த நேரத்துல ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன், எழுதி கொடுத்து.
எழுதி கொடுத்துட்டீங்க. ஸோ சூப்பர்மா, நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணீங்க, நிறைய இது சொன்னீங்க. எனக்கு ஆக்சுவலாக உங்க கூட பேசுனதுல நேரம் போனதே தெரியல. இவ்வளோ நம்ம பேசணுமா, இவ்வளோ தூரம் பேசிட்டு இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு உங்க கூட.
ம்
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க அவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்கீங்க, அதுதான் அவங்களோட வளர்ச்சிக்கு வந்து ஒரு காரணமா இருந்திருக்கு. இப்போ அவங்க ஹாப்பியா இருக்காங்கன்னா அதுக்கு வந்து ஒரு பெரிய பார்ட்டா நீங்க இருந்திருக்கீங்க. இப்போ இல்ல முடியாது வேணாம் அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அவங்க வந்து இவ்வளவு ஹாப்பியா இருந்திருக்க முடியாது, இவ்வளவு க்ரோத் வந்திருக்க முடியாது, இவ்வளவு பேர் வந்து நீங்க வந்து அனுஃபாவோட அம்மாவா ஸோ இந்த மாதிரிலாம் கேட்டிருக்க முடியாது அந்த இடத்துல.
கண்டிப்பாப்பா. ம்
ஸோ அந்த விதத்துல நான் உங்களை நினைச்சு ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். ஸோ இதே மாதிரி உங்க பொண்ணு வந்து நிறைய சாதிப்பாங்க.
ம்
அது எல்லாத்துக்குமே வந்து கிரெடிட்ஸ் வந்து உங்களுக்கு தான் போகும். நீங்க வெளியே போயிருக்கும்போது இந்த அவரோட பொண்ணு வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரெடிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தான் சேரும்.
பொண்ணு. ம்
ஸோ இதே மாதிரி உங்க பொண்ணு நிறைய அச்சீவ் பண்ணுவாங்க. நீங்க அதே மாதிரி கூடயே இருக்குன்னு சொல்லி எங்க சேனல் சார்பாக சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றிம்மா, thank you.
Thank you.
தேங்க்யூப்பா.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily. எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.